துலாம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இன்னும் நாற்பத்தி எட்டு நாள்ல, அதாவது மே ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டாம் இடம் போயிடுவார். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல என்ன செய்ய போறார்? ஏதாவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஜாக்பாட் அடிக்குமா? இந்த குரு பகவான் இவ்வளவு நாள் பெரிய அளவுல எதையுமே செய்யலன்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க கவலையோடையும் கஷ்டத்தோடையும் இருந்திருப்பீங்க. குருவால் எனக்கு எந்த பலனுமே இல்லை, பனிரெண்டு ராசிகளில் குருவோட பலன் கிடைக்காத ராசி துலாம் தான் அப்படின்னு துலாம் ராசிக்காரர் ஒருத்தர் என்கிட்ட கமெண்ட்ல சொன்னார். அப்படி இல்லை, குரு ராகுவோடு இருந்ததனால் குரு முடக்கம் ஏற்பட்டு இருந்தது. இந்த குரு முடக்கம்ங்கிறது இந்த பத்தரை மாசமுமே குரு பெயர்ச்சினால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலனை தடுத்து நிறுத்திவிட்டது. அப்ப குரு செயலற்று இருந்தார். இந்த நாற்பத்தி எட்டு நாள் தான் குரு தனித்து இருக்கிறார் ஏழாம் இடத்தில். அந்த ஏழாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தையும் உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்க போகிறார். தனித்த பார்வையில் குரு இருக்கும் இடத்தை விட பார்வை செய்யும் இடத்திற்கு வலிமை அதிகம், பலன்கள் அதிகம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அந்த பழமொழி உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யக்கூடிய காலகட்டம் இன்னையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாளையும் எப்படிலாம் நீங்க செயல்படுத்தணும், எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்திக்கணும், நாள் நல்லா இருக்கு, நாற்பத்தி எட்டு நாள் சூப்பரா இருக்கு அப்படின்னு நான் சொல்றதுனால எதுவும் நடக்காது. நீங்க அந்த நாற்பத்தி எட்டு நாளை சரியான விதத்துல எது எதுலெல்லாம் வந்து நீங்க சரியாக பயன்படுத்தணுமோ அதுல எல்லாம் பயன்படுத்தினால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த ஓராண்டாக கொடுக்க வேண்டிய பலனை குரு பகவான் இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல தந்துடுவார். உடனே நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இவ்வளவு நாள் கொடுக்கல, எத்தனையோ வீடியோ பார்த்துட்டோம், இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல கொடுப்பாரான்னு. பாருங்க, பாசிட்டிவா நம்பிக்கையோட கண்டிப்பாக கொடுப்பார்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த வீடியோ பலன் தரும். நம்பிக்கையோட எந்த விஷயத்தையும் அணுகக்கூடியவர்களுக்கு இந்த குரு நாற்பத்தி எட்டு நாளும் நல்ல பலனை தருவார். பத்தாக்குறைக்கு லாபஸ்தானத்தை தனகாரகனான குரு பார்க்கிறார். உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், சுக்கிரனின் வீட்டை குரு பார்க்கிறார். சுக்கிரனும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், குருவும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் பணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டை பார்க்கும் பொழுது நிச்சயமாக பண பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி பல பலன்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாள் துலாம் ராசிக்கு இருக்கு. அதை எல்லாத்தையும் தான் நம்ம தொகுத்து வரிசையா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த இடத்துல எந்த தகவல் எனக்கு தோணுதோ அதை அப்படியே நான் வரிசையா சொல்லுவேன். அதே மாதிரி ஏற்கனவே போட்ட வீடியோவுல சில பேர் கமெண்ட்ல சில கேள்விகள் கேட்டிருந்திருப்பீங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலும் அதுல இருக்கும். அது உங்களோட கேள்வியா கூட இருக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்ற துலாம் ராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு அது ஒரு எனர்ஜியா இருக்கும்.
துலாம் ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நாலாம் பாதம். அதே மாதிரி விசாக நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களை கொண்டது இந்த துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாய் நட்சத்திரம், அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம் ஆகிய மூன்று அதிபதிகளின் நட்சத்திரங்களை கொண்டது துலாம் ராசி. துலாம் ராசியின் அதிபதி அனைத்துலக செல்வத்தின் அதிபதி தாய் மகாலட்சுமி. துலாம் ராசியில் நீச்சம் பெறும் கிரகம் சூரிய பகவான். இங்கே உச்சம் பெறுவது சனி பகவான். கர்ம காரகனான சனி பகவான் துலாம் ராசியில் தான் உச்சம் பெறுகிறார். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இன்னும் நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு பலன் இருக்கிறது. அப்படின்னா என்ன? குருவின் பார்வை இருக்கு. உங்கள் ராசிக்கு மட்டும் இல்ல, உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய உங்கள் முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடத்திற்கும் குரு பகவானின் பார்வை உண்டு. உங்கள் முயற்சிகளை குறிக்கக்கூடிய வீடு தனுசு ராசி. அப்ப தனுசு ராசியின் அதிபதியும் குருதான். அப்ப குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அது தன்னோட வீடு. அப்ப மற்ற இடத்திற்கு அவர் நல்லது செய்வதை விட கூடுதலாக உங்கள் முயற்சி ஸ்தானத்திற்கு பலன் உண்டு. அப்ப உங்களோட புதிய முயற்சிகள், பணம் சார்ந்த முயற்சிகள், நீங்க வேலை சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சி, வியாபாரம் சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு லாபத்தை தரும், வெற்றியை தரும். அதே மாதிரி குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் மட்டும் அல்ல, அது உங்கள் ஆசை நிறைவேறும் இடம். ஒரு ஜாதகனுக்கு பதினோராம் இடம் சிறப்பாக இருந்து பத்தாம் இடம் சிறப்பாக இல்லைனாலும் அவர் வேலை தொழில் எதுவுமே செய்யலினாலும் அவர் சிறப்பாக வாழ்வார். நீங்க நிறைய நபர்களை பார்த்திருப்பீங்க, இவன் எந்த வேலையும் செய்யல, எதுவுமே பண்ணல, ஆனா ஜாலியா இருக்கான்ப்பா, லைஃபை இவன் தான் என்ஜாய் பண்றான் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அது எல்லாமே பதினோராம் இடம் சிறப்பா இருந்தா அவர் வேலைக்கு போகணும், தொழில் செய்யணும், வியாபாரம் பண்ணணும், எந்த இதுவும் இல்லை. கர்மஸ்தானம் நல்லா இல்லாம லாபஸ்தானம் ரொம்ப பவரா இருந்துச்சுன்னா அவங்க சூப்பரா வாழ்வாங்க. நினைச்சது நினைச்ச நேரத்துல கிடைக்கும், கஷ்டப்படாமையே பல பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். மங்களகாரகன் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் திருமண தடை இருக்குதுன்னா அது இப்ப நீங்கிடும். இப்ப வரன் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வரன் அமையும். ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அங்கிருந்து அவர் உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசி அதிபதி தான் களத்திரக்காரகன். அப்ப திருமணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டை களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்திலிருந்து மங்களகாரகனான குரு பார்ப்பதால் திருமண தடை நீங்கும். கிட்டத்தட்ட பத்தரை மாசம் நடக்கலைங்க அப்படின்னு சொன்னாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பரா வந்து வரன் கிடைக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல இவ்வளவு நாள் அமையாத வரன் இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல அமையும்.
உங்களுக்கு தான் லக்ஷ்மியின் பரிபூரண அருள் உண்டு. காரணம், உங்கள் ராசி அதிபதி மகாலட்சுமி சுக்கிரன், அதனால கண்டிப்பாக உண்டு. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் ஏதாவது ஒரு காரணத்துல முதல் திருமணம் ரத்தாயிடுச்சு அல்லது விவாகரத்தாயிடுச்சு அல்லது முதல் மனைவி உங்களை விட்டு விலகி விட்டார்கள், உங்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கும் இந்த கிரக அமைப்பு சப்போர்ட் பண்ணும். அப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் திருமணம் இரண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கும் நல்ல வரன் வரும். இரண்டாவது திருமணம் நடந்த பிறகு என்னோட தோஷம் நீக்கும் விதமாக உங்களை வந்து தரிசனம் செய்யறேன் ஒரு பௌர்ணமி நாள்லன்னு சொல்லி பிரார்த்தனை வச்சுக்கணும். உங்க வீட்டுக்கு அருகாமையிலோ அல்லது உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற தனித்த மகாலட்சுமி கோவிலுக்கு போய் இரண்டாவது திருமணம் அமைந்தால் நான் வந்து மாலையும் கழுத்துமாக வரேன், அல்லது திருமணத்தின் போது அணிந்த அந்த புடவை வேஷ்டியோட நாங்க அணிந்து கொண்டு வந்து பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்யறேன்னு வேண்டிக் கொண்டால் இரண்டாவது திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான வரன் வரும். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன் வரும். மகாலட்சுமியை அனுதினமும் நினைக்க மறக்காமல் இருந்தால் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்வில் எப்பொழுதுமே வசந்தமே வீசும். ஏழரை சனியோ அஷ்டம சனியோ ஜென்மச்சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டச்சனியோ எந்த சனி பெயர்ச்சியும் எதுவும் செய்யாமல் இருப்பதற்கு துலாம் ராசிக்காரர்கள் அனுதினமும் உங்கள் ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமியை நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தால் போதும். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது என்ன ஒரு பிளஸ்னா, உங்களோட பிசினஸ் பார்ட்னர், அதாவது பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பார்ட்னர் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அவரும் செயல்படுவார். பார்ட்னர் அப்படிங்கிறவங்க லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்களையும் நம்ம நினைக்கக்கூடிய திட்டங்களையும் அவங்க அப்படியே அதை உள்வாங்கி செயல்படுத்தினா மட்டும்தான் அந்த தொழில் அல்லது வாழ்க்கை சிறப்பாக போகும். அதுக்கு ஏற்ற காலகட்டம் இந்த நாற்பத்தி எட்டு நாள். குரு தனித்து செயல்பட போறார். அதனாலதான் இந்த பிளஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கை துணை கணவனாக இருந்தா மனைவி, மனைவியாக இருந்தா கணவன், உங்க தொழில்ல அவங்களோட அட்வைஸை கேட்கலாம். சில பேர் அவங்க தொழிலோட இவங்களையும் வந்து அந்த ஒர்க்கை வந்து சொல்லி கொடுத்து நீங்க இதை ஒண்ணு பாருங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணலாம். அல்லது அவங்கள ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு டெசினேஷன் கொடுத்து அவங்களையும் நீங்க உங்க தொழில்ல அமர வைக்கலாம். அவங்க உங்க தொழிலை சிறப்பாக கவனிச்சுக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு அருமையான நாட்களா இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கிறதுனால துலாம் ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கை துணையை உங்கள் தொழிலில் ஈடுபடுத்தி கொள்ளலாம். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி அல்லது சேவை துறையில் இருந்தாலும் அதுல அவர்களை ஈடுபடுத்தலாம். அவர்கள் மனதார வேலை செய்வார்கள். உங்களுக்கு இணக்கமாகவும் உங்கள் கருத்துக்களை புரிந்து கொண்டும் அவங்க நீங்க நினைக்கிறத அப்படியே எக்ஸிக்யூட் பண்றதுனால தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு வரும். அதே மாதிரி பிசினஸ் பார்ட்னர்ஷிப் வெளி நபர்களை போட்டு பண்ணாலும் அது சிறப்பாக இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அவர் அப்படியே செய்வார். உங்க இருவருக்கும் அருமையான ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். வேவ் லென்த் அழகா மேட்ச் ஆகும். அப்ப பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கொள்கை முடிவுகள், புதிய முடிவு, புதிய பிரான்ச், தொழிலை விரிவுபடுத்துவது, வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறது, இதை எல்லாத்தையும் பார்ட்னரோட கலந்து அதை எல்லாத்தையும் நீங்க செயல் வடிவத்துக்கு கொண்டுட்டு வரதுக்கான அருமையான காலகட்டமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். சமூக சேவையில் உங்கள் தந்தை வழியால் வரக்கூடிய பதவிகளை ஏத்துக்கிறதுக்கு இது அருமையான காலகட்டம். இன்னைக்கு சமூக சேவை செய்வதற்கோ ஏழைகளுக்கு உதவுவதற்கோ ஆட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி நேரத்துல அந்த மாதிரி பணிகளை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பல புண்ணியங்கள் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் வரும். நம்ம செய்யக்கூடிய நிறைய தான தர்மம் வந்து நமக்கும் வரும், நம்மளோட வாரிசுகளுக்கும் வரும். அப்ப நம்மளோட புண்ணியங்கள் தான் நம்ம குழந்தைகளுக்கு போகணும். அப்ப புண்ணியங்கள் போகணும்னா இந்த மாதிரி தான தர்மங்கள், அறக்கட்டளை, என்ஜிஓ போன்ற அமைப்புகள்ல நீங்க உங்களை இணைத்துக் கொள்ளணும். அது உங்க தந்தை வழியில் வரக்கூடியதாக இருந்தால் இப்ப வந்து ரொம்ப சிறப்பான பலனை தரும், சிறப்பான பதவியை உங்களுக்கு தரும். கடன் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி நிறுவனங்களை நடத்துறவங்க, கல்வி அறக்கட்டளையில இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். அரசு அரசு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கு, வழக்கு நடக்குது, அல்லது ஏதாவது அரசியல்வாதிகள் அரசாங்கத்தோட அவதூறு வழக்குல இப்ப நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அது முடிவுக்கு வரும், உங்களுக்கு சாதகமாக தீரும். தேர்தல் நேரம்ங்கிறதுனால அவதூறு வழக்குகளை முடிந்தவரை நீங்க முடிச்சுக்கிங்க. ஏன்னா எலெக்ஷன் டைம்ல காம்பைன் பண்றது, வேட்பு மனு தாக்கல் பண்றது, தொண்டர்களை சந்திக்கிறது, மக்களை சந்திக்கிறதுன்னு நிறைய வேலைகள் இருக்கும். இந்த நேரத்துல வழக்கு அப்படி இப்படின்னு நடந்துட்டு இருக்காம இப்ப இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல நீங்க வந்து உங்களோட அரசு அரசியல் சார்ந்த வழக்குகளை உங்களுக்கு சாதகமாக முடிச்சுக்கலாம். சில கிரக அமைப்புகள், சந்திரன் சில இடத்துக்கு போகும்போது சரியாக அன்னைக்கு கோர்ட்ல ஹியரிங் அட்டன் பண்ணீங்கன்னா முடிஞ்சிடும். அதை வந்து உங்க சுய ஜாதகத்தை வந்து செக் பண்ணி உங்களோட ஜோதிடர்கிட்டயோ அல்லது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கோ அனுப்பி தெரிஞ்சுக்கிங்க. பாருங்க, நான் சொல்ற எல்லாமே உங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர்னு இருந்தாங்கன்னா அவங்ககிட்டயே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே ஒரே நேரத்துல கான்டாக்ட் பண்ணும்போது நம்மளால பதில் சொல்ல முடியறதில்ல. இவர் அடிக்கடி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்றீங்க. நான் எப்பவுமே எந்த ஒரு ஜாதகத்தையும் ஒரு நாள் இரண்டு நாள் ஆய்வு செஞ்சு அதுல இருக்கிற குறிப்புகளை எல்லாம் எடுத்து மூல நூல்கள், பழைய நூல்களை எல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து பாயிண்ட்ஸ் மாதிரி நோட் பண்ணி வச்சுட்டு தான் சொல்லுவேன். நான் எடுத்தமா கமுத்தமான்னு எதையும் செய்ய மாட்டேன். எந்த ஒரு ஜாதகத்தையும் முறையாக ஆய்வு செய்யாமல் யாருக்கும் நான் பலன் சொல்வதே இல்லை. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு நாள் இரண்டு நாள் தாமதம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல அரசியல்வாதிகளோட வழக்குகள் முடிவுக்கு வரும், உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். இதை விட இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல அரசியல்வாதிகளுக்கு சிறப்பு செய்தி இருக்கவே முடியாது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க உங்களோட வாழ்க்கை துணையவோ அல்லது பிசினஸ் பார்ட்னரை சிறப்பாக பயன்படுத்திக்கிற மாதிரியான அமைப்பு ஏற்படும். விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் மேம்படும், வெற்றி கிடைக்கும், தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள்.
அது மாதிரி விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு மழை பொழிவினால் ஏற்படும் பாதிப்புகள்ல இருந்து விடுபடக்கூடிய பயிர்களை நீங்க தேர்ந்தெடுத்து இப்ப பயிர் செய்வீங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு விவசாயத்திலும் மேன்மை ஏற்படும். அதே மாதிரி வரன், முதல் திருமணமோ இரண்டாவது திருமணம் இரண்டுக்காக தயாராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவரவர்களுக்கு ஏற்ற வரன் சிறப்பாக அமையும். பணம் வந்து தாராளமாக வரும். கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சீரான வளர்ச்சி ஏற்படும். ஆன்மீக அறக்கட்டளை, சமூக சேவை அமைப்புகள்ல பதவிகள் கிடைக்கும், அதுவும் சிறப்பாக இருக்கும். உடல் நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாள்ங்கிறது தவற விட்டால் மீண்டும் கிடைக்காத ஒரு அருமையான வாய்ப்பு, ரொம்ப அதிர்ஷ்டம் தரும் வாய்ப்பு. துலாம் ராசிக்கு வாழ்க்கை செட்டில் ஆகிறதுக்கான சிறப்பான நாட்களாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். அந்த நாற்பத்தி எட்டு நாளையும் நீங்க சரியாக திட்டமிட்டு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணித்துளியையும் நீங்கள் பயனுள்ளதாக நீங்க வந்து மாற்றிக்கொண்டால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத நாட்களாக இருக்கும். ஒரு கிரக அமைப்பு சூப்பரா இருக்குங்க அப்படின்னா அது நாற்பத்தி எட்டு நாள் தான் இருக்குன்னு கவலைப்படக்கூடாது. இந்த நாற்பத்தி எட்டு நாளுங்கிறது ஒரு நாள், ஒரே ஒரு வினாடி, ஒரு நொடி பொழுது இறைவனின் பார்வை நம் மீது பட்டு விட்டால் மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். அப்ப நாற்பத்தி எட்டு நாள் அருமையான அற்புதமான அதிர்ஷ்டம் தரும் கிரக அமைப்பை நீங்க விட்டுட்டீங்கன்னா இனி எப்ப நீங்க வந்து அருமையான வாய்ப்பு கிடைக்கும்? இந்த கிரக அமைப்பு இனி பன்னிரெண்டு வருஷத்துக்கு கிடைக்காது. அப்ப பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கிற வாய்ப்பு, அதுலயும் நாற்பத்தி எட்டு நாள் தான் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த நாற்பத்தி எட்டு நாளை சரியா பயன்படுத்தி லைஃப்ல செட்டில் ஆயிருங்க. கடனை அடைச்சிடுங்க, கஷ்டத்தை நீக்கிங்க, கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள், எந்த கவலையும் இல்லை. நீங்க எது செஞ்சாலும் நல்லா இருக்கும். உங்களோட எல்லா முயற்சியும் உங்களுக்கு பலன் தரும். அப்ப அருமையான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு என்னென்ன சிக்கல் இருக்கு அது எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க ஒரு பேப்பர் எடுத்து உங்களோட பிரச்சனைகளை முதல்ல எழுதுங்க. அந்த பிரச்சனையை ஒன்னொன்னா அட்ரஸ் பண்ணுங்க. அதாவது ஒன்னொன்னுலையும் கவனம் செலுத்துங்க. ஒன்னொன்னா ஒன்னொன்னா முடிச்சிடலாம். நாற்பத்தி எட்டு நாள் எனக்கு தெரிஞ்சு அதிகங்க. கிரக அமைப்பு சூப்பரா இருந்தா ஒரே ஒரு நாள் ஒரு வினாடி போதும். இறைவனின் கடைக்கண் பார்வை கிடைத்து விட்டால் கண்டிப்பாக கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் ஒரு வினாடியில நீங்கிடும். நமக்கு நாற்பத்தி எட்டு நாள் இருக்கு. இந்த மாதிரி கிரக அமைப்பு எல்லாருக்கும் கிடைக்காதே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல நான் இந்த மாதிரி சொல்றேன். உங்களை கோவப்படணும், உங்களை கஷ்டமா பேசணும் அப்படிங்கிற எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. ஆனா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வருது, இதெல்லாம் விட்டுட்டாங்களே. இப்ப நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு மே ஒன்னாம் தேதி என்கிட்ட யாராவது துலாம் ராசிக்காரங்க வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்தா நான் சொல்லுவேன், என்னங்க நாற்பத்தி எட்டு நாள் அருமையா இருந்தது, இதை விட்டுட்டீங்களேன்னு கண்டிப்பா அவங்கள நான் திட்டவே செய்வேன். ஏன்னா அருமையான ஒரு கிரக அமைப்பை விட்டுட்டு வந்து என்கிட்ட பேசி என்ன பண்றது? சொல்லுவோம், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்குன்னு. அந்த மாதிரி தான் நான் இதை சொல்றேன். சோ சிறப்பா பயன்படுத்திக்கிங்க, அருமையா லைஃபை செட்டில் பண்ணிக்கிங்க. கல்யாணம் வேணுமா, குழந்தை பாக்கியமா, தொழிலா, வியாபாரமா, வேலையா, பதவி உயர்வா, சம்பள உயர்வா, அரசியல்வாதிகளுக்கு நினைச்ச தொகுதியில சீட்டு வேணுமா, உங்க கட்சியில பதவி வேணுமா, கூட்டணி சரியா அமையணுமா, இது எல்லாத்தையும் சரியா பாத்துக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கு சிறந்த கிரக அமைப்பு வர நாள்ல அதை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நினைச்சது நடக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல, கலைத்துறையை பொறுத்தளவுல உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புல சந்திரன் எங்க வந்தா சரியா இருக்குமோ அந்த இடத்துல வரும் பொழுது பேச்சுவார்த்தை நடத்துறது, அக்ரிமெண்ட் சைன் பண்றது, முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது எல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பெரிய அளவுல சக்சஸ் ஆயிடுவீங்க. அது இந்த நாற்பத்தி எட்டு நாளை சரியா பயன்படுத்திக்கிங்க. எல்லா துறையிலையுமே எல்லா வயசுலயுமே சூப்பரா இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. கண்டிப்பாக உங்களோட எல்லாத்தோடைய கோரிக்கைகளும் நிறைவேறட்டும், உங்களோட எல்லாரோட பிரச்சனைகளும் நீங்கட்டும், உங்கள் கஷ்டம் முழுவதுமாக நீங்கட்டும், உங்கள் இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் தவழட்டும். நான் வீடியோவோட துவக்கத்திலேயே சொன்னேன், ஏற்கனவே போட்ட வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ்ல சில பேர் கேட்ட கேள்விகளுக்கான பதிலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லி, அது மாதிரி ஒரு சில கேள்விகளுக்கான பதிலை நம்ம இதுல பார்த்துடலாம். தணிகை ராசு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, கடன் அதிகமா இருக்கு குருஜி, கடன் எப்ப அடையும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல ஆறு எட்டாம் இடம் மற்றும் பத்து பதினோராம் இடத்தை நம்ம ஆய்வு செய்தால் நிச்சயமாக தெரிஞ்சிரும். உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்தாலும் செய்யாவிட்டாலும் தாய் மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் இல்லத்தில் பெருகட்டும், அதன் வழியாக உங்கள் கடன் தீரட்டும் என்று என்னுடைய பிரார்த்தனையும் என்னோட ஆசியும் உண்டு. மகாலட்சுமியை தனிப்பட்ட முறையில் உங்கள் கடன் தீர்வதற்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நிச்சயமாக விரைவில் கடன் தீர்ந்துடுச்சுன்னு சொல்லக்கூடிய உங்களோட நல்ல செய்தி இதே கமெண்ட் பாக்ஸ்ல வரட்டும்னு சொல்லி நான் உங்களை வாழ்த்துறேன். நிச்சயமாக உங்க கடன் தீர்ந்துடும். பனி ரமேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து கேட்ட கேள்வி, பிச்சை தான் நான் எடுக்கல சாமி, எனக்கு எல்லா கஷ்டமும் இருக்கு. மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம்னு, மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து பனிரெண்டாவது இடமான மீன ராசியில ரேவதி நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்துக்கு ராகு போயிட்டார். நிச்சயமாக உங்கள் கடன் தீர ஆரம்பிக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு கடன் தீர்வதை நீங்க கண்கூட பாப்பீங்க. இன்னும் சிறப்பாக தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட ஆஸ்தான ஜோதிடரோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் என்னோடதுக்கோ அனுப்பி நீங்க பலன் தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் கடன் எப்பொழுது தீரும், கர்மாவினால் ஏற்பட்ட கடனா அல்லது இப்ப இருக்கிற கிரக அமைப்பினால் ஏற்பட்ட கடனா, தசா புத்தியினால் ஏற்பட்ட கடனான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கடன் எவ்வளவு நாள்ல தீரும், எந்த விதமான வழிபாட்டு முறைகள் அல்லது எந்த விதமான முயற்சிகளினால் இந்த கடன் தீருங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல உங்க கடன் நீங்கிடணும். நீங்க பிச்சை எடுக்கல அப்படின்னு சொல்றது என் மனசை ரொம்ப வேதனைப்படுத்துது. உங்களோட மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் நீங்க போடுறீங்கிறது எனக்கு புரியுது. நிச்சயமாக நீங்க நிம்மதியா இருக்கணும், உங்க குடும்பமும் நிம்மதியா இருக்கணும், உங்க வாரிசுகளும் நிம்மதியா இருக்கணும், எல்லாருக்குமே நிம்மதி வேணும். அதுக்கு உங்க கடன் நிச்சயமாக குறையணும்னு சொல்லி மகாலட்சுமியின் பாதத்தில் உங்கள் கோரிக்கையை என் சார்பாக நான் வைக்கிறேன். நிச்சயமாக உங்கள் கடன் விரைவில் தீரும், கவலையே வேண்டாம். எல்லாருக்கும் நல்ல வழி காட்டும் இறைவன் உங்களுக்கும் நல்ல வழி காண்பிப்பார். பனி ரமேஷ் அவர்களே, உங்கள் கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும், கவலை வேண்டாம்.
நம்பிக்கையோடு வாழுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். மொத்தத்துல துலாம் ராசிக்கு எல்லா பிரச்சனையும் நீங்கி ஒரு அருமையான வாழ்க்கையை, பதினாறு செல்வங்களையும் குறைவில்லாமல் உங்கள் வாழ்வில் பெற்று வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொண்டு மகாலட்சுமியின் பாதத்தில் உங்கள் அனைவரின் பிரச்சனையும் நீங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.